தன்னோட சோம்பேறித்தனத்தினால வறுமை நிலைக்கு போன ஒருத்தன் ஒரு மகானை மீட் பண்ணுறாங்க. அதாவது தன்னோட வறுமையை போக்கக்கூடிய அந்த மகான் கிட்ட கேட்குறாங்க. அந்த மகான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்காருங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு புரியுது, இவன் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு மரங்கொத்தி பறவை மரத்தை கொத்திக்கிட்டே இருக்குங்க. இதை பார்த்த ஒருத்தன், ஏ மரங்கொத்தி பறவையே, எதுக்கு இவ்வளோ நேரமாக அந்த மரத்தை கொத்திக்கிட்டே இருக்க, தேவையில்லாமல் கொத்திக்கிட்டே இருக்க, நீ என்ன முட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டுக்கிட்டே மரங்கொத்தி பறவை எதுவுமே பேசாமல், நான் என் உணவை தேடிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் கொத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை திரும்பவும் கொத்திக்கிட்டே இருக்குங்க. அவன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கொத்தி மரத்துல இருந்த புழுக்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குதுங்க. அப்போ அந்த மரங்கொத்தி பறவை அவன்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நான் கொத்திக்கிட்டே இருந்ததுனால தான், நான் தேடிக்கிட்டே இருந்ததுனால தான் எனக்கு உணவு உணவு கிடச்சிச்சு. அதே மாதிரி நீயும் எல்லா இடங்கள்லையும் போய் தேடு, மரத்தில் தேடு, மலையில் தேடு, நீரில் தேடு, நிலத்தில் தேடு, எல்லா இடத்துலையும், அதாவது உலகம் பறந்து விரிந்து கிடக்கு, எல்லா இடத்துலையும் போய் தேடு, உனக்கான உணவு கிடைக்கும், நீ தேடுறது கிடைக்கும். இப்படி சோம்பேறித்தனமாக இருந்தேன்னா உனக்கு வறுமை மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறாருங்க அந்த மகான். அதாவது இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்பயுமே சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா நம்ம இருக்கிறதையும் இழக்க நேருங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவாக இருங்க, எதையாச்சும் தேடிக்கிட்டே இருங்க, ஒரு தேடலோட ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.